வணக்கம். இன்னைக்கு ஒரு இயற்கை ஆர்வலரின் ஒரு கட்டுரை படிச்சேன். ஒரு மனகணத்தோட நான் இப்ப பேசுறேன். பாபநாசத்துல போய் நம்ம துணியை போட்டோம்னா நம்ம பாவம் தீரும் அப்படின்னு ஜாதகம் சொல்லுது. இந்த மாதிரி போட்ட ஒரு பேண்ட்டுக்குள்ள ஒரு சின்ன ஆமை குஞ்சு போய் மாட்டிக்கிட்டு கடைசியில அது இறந்தே போயிடுச்சு. நிறைய ஆமைகள் இந்த மாதிரி ஒரு ஆடைக்குள்ள போய் மாட்டிக்கிட்டு கடைசி நேரத்துல அந்த ஆமை வந்து திருப்பி மீட்டெடுக்கப்பட்டிருக்கு. நிறைய மீன்கள் நிறைய ஆடைகளுக்குள்ள போய் மாட்டிக்குது. இந்த ஆடைகள் எல்லாமே ஓடைகளை போய் அடைக்குது. இந்த மாதிரி நம்ம துணிகளை போடுறதுனால நம்ம பாவத்தை தீர்க்கல, பாவத்தை சேமிச்சுக்கிட்டு இருக்கோம். இயற்கை எண்ணெயோட பாவம், பொருணை எண்ணெயோட பாவம், உயிரியல் சங்கிலியோட பாவம், இந்த நீர்ல உள்ள உயிரினங்களோட பாவம், இந்த மாதிரி எல்லா பாவத்தையும் நம்ம சேமிச்சுக்கிட்டு இருக்கோம். பெரியவங்க குழந்தைகளுக்கு சொத்து சேர்க்கறதை விட ஒரு நல்ல இயற்கை சூழலை சேர்க்கணும். இயற்கை இல்லாம நம்மளால எப்படி உயிர் வாழ முடியும்? இயற்கை ஆர்வலர்கள் பாபநாசத்துல இருந்து டன் டன்னா துணிகளை வந்து எடுக்கிறாங்களாம். நம்ம இந்த துணிகளை போடுறதை நிறுத்தணும். இதை பத்தின ஒரு விழிப்புணர்வையும் கருத்துக்களையும் நம்ம எல்லாரிடத்தையுமே பகிரணும். இயற்கையோட பாவத்தை நம்ம சேர்த்துக்க வேண்டாம். மீண்டும் என்னை பாதித்த அடுத்த கட்டுரையோட நாளை சந்திக்கிறேன். நன்றி.